உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், பிறருக்கு ஆலோசனை சொல்லி நியாயமாக அவர்களை வழி நடத்துபவர்கள், நீதிமான்கள், நீதியை தவறாமல் தங்கள் வாழ்க்கையிலே ஆன்மீகத்தோடு சேர்த்து மக்களுக்கு பயன்பாடு தருகின்ற வகையிலே தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்பவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ள அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இதுவே துலாம் ராசியாகும். ஜூலை மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? சனி வக்ர பெயர்ச்சி, புதன் வக்ர பெயர்ச்சி, சூரியன் உடைய இடப்பெயர்ச்சி ஒரு முறை நடக்கிறது. அது ஒரு புதிய மாதத்தை ஏற்படுத்துகிறது. சுக்கிரனின் பெயர்ச்சி, செவ்வாயின் பெயர்ச்சி, புதனின் பெயர்ச்சி, இது எல்லாம் ஜூலை மாதத்திலே நடந்து அதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து உங்களுடைய பலாபலன்களை இந்த பகுதியிலே நாங்கள் வழங்க இருக்கின்றோம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் ராசிக்கு எட்டாவது இடத்திலே இருந்தாலும் ஆட்சியாக இருக்கின்றார். இதுவரை இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பின் தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த மாட்டில் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். முயற்சிகளின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிட்டும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும் பொழுது கவனம் தேவை.
ஒரு முறைக்கு இரு முறை விசாரித்து வாங்குவது நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் அந்யோன்யமாய் இருப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமாய் உழைக்க வேண்டியது இருக்கும். சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களை வந்து சேரும். தொழில் ஸ்தானம் மிக வலுவாக அமைவதால் வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த மாதத்திலே பெறலாம். லாபம் அதிகரிக்கும். உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாய் வந்தால் முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும். பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி இருக்காது. உடன் இருப்பவரால் பிரச்சனைகள் வரலாம். அரசியல்வாதிகள் சீரான பலனை எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்திலே புதன் பார்ப்பதால் மாணவ மணிகளுக்கும் முயற்சிகளுக்கு தகுந்த பலன்கள் வந்தே தீரும். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உங்கள் கீழ் பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயர செய்வார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்பு கிடைக்க பெறுவார். சக பணியாளர்களின் மூலம் நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் வாகனம் கிடைக்கலாம். என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்பொழுது பாராட்டு கிடைக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பலாபலன்கள். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றத்துக்கு உதவும். பிள்ளைகளின் நலனிலே அக்கறை காட்டும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய பலாபலன்கள். அடுத்தவர்கள் ஆச்சரியப்படும் வகையிலே சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவார்கள். புதிய நட்பு மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். தடைப்பட்டு வந்த காரியங்கள் தடை நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன இந்த ஜூலை மாதத்தில்? தினமும் நவ கிரகங்களை வலம் வரும் குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை இருபது இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை ஒன்பது பத்து பதினொன்று. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு எட்டு நான்கு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் பார்த்து உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.